இந்த யம்மி யம்மி பாலு, சீக்கிரம் குடி. Good girl. நாளைக்கு ஸ்கூலுக்கு போகணும்ல கௌரி? சீக்கிரம் தூங்கணும் சரியா? அவர் வீட்ல இல்ல.
எனக்கு தெரியும்.
பின்ன எதுக்காக இந்த நேரத்துல வந்த?
நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஆனா உன்கிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல.
ஆனா நான் இப்ப பேசிதான் ஆகணும்.
நான் சொல்றது கேட்கலையா உனக்கு? இல்ல நான் சொல்றது புரியலையா? நில்லு, வீட்ல அவர் இல்லைன்னு சொல்றேன்ல, மரியாதை இங்க இருந்து போயிடு.
ஏன் ஏன் இப்படி பயந்து நடுங்குற? நான் உன் வாழ்க்கையை கெடுக்கிறதுக்காக வரல. உன்கிட்ட ஒரு உண்மையை சொல்லணும். அதை எல்லாரும் முன்னாடி சொல்ல முடியாது. அதனாலதான் உன் புருஷன் இல்லாத நேரத்தில் வீட்டுக்கு வந்திருக்கேன்.
என்ன?
இரு, ஏன் பிபியை ரைஸ் பண்ணிக்கிற? உட்காரு. Please sit down, please. அன்னைக்கு நேஷ்னல் கேம்ல ட்ரக்ஸ் கேஸில் நீ மாட்டிக்கிட்டப்ப அதுக்கு நான் தான் காரணம்னு நினச்சிக்கிட்டு என்கிட்ட சண்டை போட்டுட்டு என் உறவை முறிச்சுக்கிட்டு வந்துட்டேன். சம்மந்தமே இல்லாமல் அந்த பழி என் மேலே எதுக்கு விழுந்ததுன்னு எனக்கு அன்னைக்கு தெரியவே இல்லை. பிளாங்கா நின்றுட்டு இருக்கும்போது நானே என் கண்ணால் பார்த்தேன். ஹம்சா என் முன்னாடி வந்து நின்னா.
இன்னும் கொஞ்சம் எஃபெக்ட் போட்டா கோல்டு மெடலே வாங்கலான்னு எத்தனை தடவை சொல்லிருக்கீங்க. Anyway, I got a gold medal.
இந்த கோல்டு மெடலை வாங்குற அருகதை உனக்கு இருக்குன்னு நினைக்கிறியா?
நான் என்ன பண்ண சார்?
நான் சிசிடிவியில் உன்னோட கம்ப்ளீட் ஃபுட்டேஜ் பார்த்துட்டேன். நீ தான் ஸ்பைக் பண்ணங்கிறதுக்கு என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு. எதுக்காக அப்படி பண்ண சொல்லு. Tell me the truth. சொல்லு ஹம்சா.
அது
ஹம்சா சொல்லு.
சார், அது வந்து
Hamsa, tell me the truth.
I can't do uncle, I can't do that.
Listen, Arya மேல எனக்கு கோவம் இல்ல. ஆனா எனக்கு மாப்பிள்ளையாகிற அருகதை அவனுக்கு இல்ல.
Uncle,
அதனால ட்ரக்ஸ நீ மிக்ஸ் பண்ணி ஆர்யா கையால என் பொண்ணுக்கு நீ கொடுக்க வைக்கணும். இந்த ஹெல்ப் நீ பண்ணிதான் ஆகணும்.
but uncle,
Please please don't say no. இந்த ஹெல்ப் நீ பண்ணா அந்த கோல்டு மெடல் உனக்கு கிடைக்கும். It's once in a life time opportunity. Shweta மட்டும் என்னோட பொண்ணு இல்ல, நீயும் என்னோட பொண்ணுதான். ப்ளீஸ் இந்த ஹெல்ப் நீ எனக்கு பண்ணா ஸ்வேதாவோட லைஃப் நல்லா இருக்கும். யோசிச்சு பாரு.
இது தப்புன்னு தெரிஞ்சிருந்தும் ஆசை என் கண்ணை மறைச்சிருச்சு. நான் ஜெயிக்கணும், மெடலை வாங்கணுங்கிற ஆசையால நான் அதுக்கு ஒத்துக்கிட்டேன். ஸ்போர்ட்ஸ் கமிட்டில ஸ்வேதாவை பத்தி இன்டிமேஷன் கொடுத்ததே அவங்க அப்பா தான் சார்.
ஸ்வேதா,
அவ இல்ல,
ஸ்வேதா
அவ இல்லன்னு சொல்றேன்ல.
எங்க அவ?
தூரமா, உன் கண்ணுல படாத அளவுக்கு தூரமா. கல்யாணம் கூட ஃபிக்ஸ் ஆயிடுச்சு. அடுத்த வாரமே அவளுக்கு கல்யாணம்.
யூ மனசு ஒருத்தங்கிட்ட பறி கொடுத்துட்டு எப்படி அவ இன்னொருத்தன் கூட வாழ்வா? ஒரு பொண்ணா இருந்தாலும் பையனா இருந்தாலும் ஒரு தடவை காதல விழுந்துட்டா அவ்வளவுதான். சாகுற வரைக்கும் அந்த நினப்பு இருந்துகிட்டே தான் இருக்கும்.
தெரியும். அதனாலதான் என் பொண்ணு மனசுல உன் மேல இருந்த காதல வேரோட புடுங்கி எரிஞ்சிட்டேன். உனக்கும் அம்சாவுக்கும் சம்பந்தம் இருக்குன்னு நம்ப வச்சேன். என் பொண்ணுக்கு கிடைக்க வேண்டிய கோல்டு மெடலை உங்க கண்ணு முன்னாடியே அம்சாவுக்கு கிடைக்கிற மாதிரி பிளான் பண்ண. இன்னொரு பொண்ணுக்காக தன்னோட காதலுக்கு துரோகம் பண்ணிட்டாரேன்னு என் பொண்ணு முழுசா நம்பிட்டா. தப்பி தவறி கூட உங்களை மனசுல நினைக்கவே மாட்டா.
அவ என்ன நினைக்காம இருக்கலாம், ஆனா மனசுக்குள்ள அந்த கோல்டு மெடலை வாங்கணும்னு கனவு கண்டுட்டு இருந்தவ ஸ்வேதா. அந்த கனவை அநியாயமா கலைச்சிட்டீங்களே. அவ மனசுல அந்த வேதனை லைஃப் லாங் இருந்துகிட்டே தான் இருக்கும்.
My foot! ஒன்னு நான் நினைச்சா இந்த மாதிரி கோல்டு மெடலை என் பொண்ணுக்கு லட்சம் லட்சத்தை வாங்கி கொடுப்பேன்.
நீங்க சொன்ன மாதிரி லட்சக்கணக்கில் கோல்டு மெடல் வாங்கி கொடுக்க முடியும். ஆனா ஒரு ரியல் ஸ்போர்ட்ஸ்மேனுக்கு தேவை கோடிக்கணக்கான மக்களோட கைத்தட்டல். அதை பணம் கொடுத்து வாங்க முடியுமா உங்களால?
லோ!
ஸ்டாப். ஒண்ணு மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்வேதா என்னை பத்தி தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கா. இந்த உலகத்துல அவ எந்த மூலையில இருந்தாலும் சரி, அவளை தேடி கண்டுபிடிச்சு இந்த உண்மையை அவகிட்ட சொல்லுவேன். I'm sorry. எனக்கு நல்லா தெரியும் உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. நீ என் பாஸோட மனைவி, ஒரு குழந்தைக்கு அம்மாவா இருக்க. இந்த விஷயத்தெல்லாம் சொல்லி உன்னை டிஸ்டர்ப் பண்றதுனால எனக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. என்னைக்கு உன்னோட அப்பா சீட் பண்ணி நம்ம ரெண்டு பேரையும் பிரிச்சாரோ அந்த நிமிஷமே என்னோட மனசுல இருந்த உன்னோட பேரை நான் அழிச்சிட்டேன். ஏன்னா நான் உன்னை எவ்வளோ லவ் பண்ணியிருந்தாலும் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் நீ இன்னொருத்தரோட மனைவி. இன்னொருத்தர் மனைவியை மனசுல நினைச்சு வருத்தப்படுறது பெரிய பாவம்.
நான் ஒன்று மட்டும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். நான் சாகிறதுக்குள்ள எப்படியாவது உன்னை சந்திச்சு உண்மையை சொல்லணும்னு நினச்சேன். என்னோட வருத்தத்தை அந்த ஆண்டவன் புரிஞ்சுக்கிட்டான் போல இருக்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நான் உன்னை இதே ஊர்ல பார்த்தேன். உன்கிட்ட உண்மையை சொல்லான்னு வந்தேன். ஆனா நீ போயிட்ட. தேடி பார்த்தேன். விதி. இன்னைக்கு உன் கண்ணில் கண்ணீரை பார்க்கும்போது என் மேல உனக்கு இருந்த கோவமெல்லாம் அடியோட போயிடுச்சுன்னு தெரியுது. இத்தனை வருஷமா என் மனசுல தீயா எரிஞ்சுக்கிட்டு இருந்த உண்மை இப்போ எனக்கு வெளிச்சமா தெரியுது. என் மனசும் அமைதியாயிடுச்சு. நீயும் நிம்மதியாரு. நடந்ததை யோசிக்க வேண்டாம். பழசெல்லாம் மறந்துட. அன்பான ஒரு புருஷன், அழகான ஒரு குழந்தை, சந்தோஷமா வாழ. நான் இங்க கான்ட்ராக்ட் முடிகிற வரைக்கும் தான் இருக்க போறேன். அதுக்கப்புறம் நான் இந்தியாவுக்கு போயிடுவேன். போய் தான் ஆகணும். ஏன்னா அங்க என்னோட அம்மா காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னோட அம்மாவுக்கு என்னை விட்டா யாருமே இல்லை. Bye, be happy.
அந்த ஆரியன் நல்லவன் இல்லப்பா. He's a cheat. அந்த அம்சாக்கு கோல்ட் மெடல் கிடைக்கணும்னு என்ன ட்ரக்ஸ் கேஸ்ல மாட்டி விட்டுட்டா. அந்த மாதிரி ஆள லவ் பண்ணி தப்பு பண்ணிட்டேன்ப்பா. என்ன இங்க இருந்து எங்கேயாவது தூரமா கூட்டிட்டு போங்கப்பா, ப்ளீஸ். I beg you. நான் எல்லாத்தையும் மறக்கணும்ப்பா. ஆர்யா, பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போறேன்.
சாரி, நான் உண்மையிலேயே பார்க்கல. இன்னைக்கு என்னோட அம்மாவோட பிறந்த நாள், அதனால தான் கோயிலுக்கு வந்தேன்.
அப்படியா? ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை நானும் இங்க வருவேன்.
ஓ, ஓகே,
ஒரு நிமிஷம். போலாம்.
வா.
ஏன் எதுவும் பேசாம அமைதியா வர?
ஆக்சுவலா இன்னைக்கு என் மனசுல இருந்த பாரம்லாம் இறங்கியிருக்கு. என் மனசுல இருந்த எல்லா டவுட்ஸுமே கிளியர் ஆயிருக்கு. I am very happy.
ஆனா தப்பெல்லாம் என்னோடதுதான்.
தப்பு யார் மேலேயும் இல்லை ஸ்வேதா. டைம் அவ்வளோதான். நான் இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். என் பாஸ் ரொம்ப நல்லவர். உனக்கு அழகான குழந்தை, அன்பான புருஷன் கிடைச்சிருக்காரு. I am feeling good for you.
அவரு ரொம்ப நல்லவரு. நான் தான் சரியில்லைன்னு தோணுது.
எதுக்காக அப்படி சொல்ற?
I'm joking.
Shweta, you are not joking. என்ன விஷயம்னு சொல்லு.
I'm serious, நிஜமா தான் சொல்றேன்.
ஸ்வேதா, உன்னை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உனக்கு சொல்ல விருப்பம் இருந்ததுன்னா என்கிட்ட சொல்லு, இல்லைன்னா it's your wish.
எப்பவும் காதல் பொறக்குமே தவிர இறக்காத. உன் மேல இருந்த கோவத்துல அப்பா யார் சொல்றாரோ அவரை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டேன். பட் இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தை இருக்குன்னு. பட் it's okay. கௌரின்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவரும் என்ன ரொம்ப நல்லா பாத்துக்கிறாரு. No regrets. சரி, என் விஷயத்தை விடு. நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கல? ஆர்யா, ஆர்யா, நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்கலன்னு கேட்டேன்.
என்ன கேட்ட? யார் சொன்னா எனக்கு கல்யாணம் ஆகலன்னு? நான் என் ப்ரொஃபஷனை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
இது ரொம்ப ஓல்டு ஜோக் ஆர்யா.
நான் சும்மா தான் சொன்னேன். நானும் கல்யாணம் பண்ணிக்குவேன். எனக்கும் ஒரு ஐஸ்வர்யா ராயோ இல்லை பிரியங்கா சோப்ராவோ கிடைப்பாங்க.
அவங்க எல்லாருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, யாரும் கிடைக்க மாட்டாங்க.
அதுவும் உண்மைதான். புதுசாக ஹீரோயினை தேடலாம், அவ்வளோதானே. I think உன் பொண்ணுக்கு ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
எஸ், போலாமா?
ஸோ போலாமா? Okay. Why did the hen wanted to cross road?
ஏன்னா அதிர்ஷ்டம்.
இல்ல, because it wanted to go other side. Why does the bus stand in bus stand?
ஏன்னா அது பஸ் ஸ்டாண்ட், அதனால.
Because it can't sit. <laughs>
Daddy.
Hey baby. Come come.
என்னங்க நீங்க வரீங்கன்னு என்கிட்ட சொல்லவே இல்ல. அட்லீஸ்ட் ஒரு ஃபோன் கூட பண்ணல.
நான் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு வந்தா here I am only surprised.
What?
What's so funny? What's a joke?
நீங்க அவரே கேளுங்க, அவர் தான் ஜோக் சொன்னாரு.
Oh, what Aryan?
ஒன்றும் இல்லை சார், சும்மா just like that.
Aryan, உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பத்தி சீரியஸா பேசணும். நீங்க வந்ததுல இருந்து சம்திங் is going right. என்னோட பொண்ணு ரொம்ப சந்தோஷமா இருக்கா. My academy is doing so well. அதுவும் இன்னைக்கு இவளும் சிரிச்சுக்கிட்டு இருக்கா.
நீ ஒரு மெஜிஷியன் ஆர்யா.
அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார். நீங்கள் என்றைக்குமே நல்லா இருக்கணும். Because நீங்கள் என் மேலே அந்தளவுக்கு அக்கறை காட்டுறீங்க. நான் ஏதோ என்னால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கேன்.
Thank you Aryan, that means lots to me.
Coffee எடுத்துட்டு வரட்டுமா?
ப்ளீஸ்.
ஓகே.
போங்க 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 போங்க. ஆரியன் நீங்கள் வந்ததுலேருந்து உங்கள் கூட வெளியே போகணும்னு நான் நினச்சேன்.
சார்.
இன்னைக்கு சாயந்தரம் நம்ம ரெண்டு பேரும் வெளியே போகலாம்.
இல்லை சார், அது கஷ்டம். நான் அகாடமிக்கு போக வேண்டியது இருக்கு.
ஆரியன், who am I?
Boss.
Boss ஆர்டருக்கு ஒத்துக்கிட்டாகணும். Come on, let's make an evening of it. Let's celebrate.
Okay sir. Boss, உங்களுக்கு ஏற்கனவே ஜாஸ்தி ஆயிடுச்சு. போதும், ஸ்டாப் பண்ணிக்கோங்க.
Aryan, please இன்னைக்கு என்ன ஸ்டாப் பண்ணாதீங்க. உலகத்தில் இருக்கிற எல்லா ட்ரிங்க்ஸையும் குடிக்கிற அளவுக்கு நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். You know why? எப்பவும் எதையாவது யோசிச்சுக்கிட்டு கவலையாக இருந்த ஸ்வேதா இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டு இருந்தா. கல்யாணமான இந்த 4 வருஷத்துல ஃபர்ஸ்ட் டைம் இன்னைக்கு தான் அவ சிரிச்சது. ஆரியன், கொஞ்ச நேரம் நான் உங்களோட பாஸுங்கிறத மறந்து ஃப்ரெண்ட்ஸாக பேசலாமா?
ஓ ஷூர்.
கம்.
யா,
ஆரியன், நானும் ஸ்வேதாவும் பேருக்கு மட்டும்தான் புருஷன் பொண்டாட்டி. But we not real husband wife. Yes Aryan, அவளுக்கு என் மேல மரியாதை இருக்கு. பட் அன்பு, காதல் இது ரெண்டுமே இல்லை.
அப்படியெல்லாம் இல்லை. She really loves you.
நான் தண்ணி அடிச்சிருக்கேன் ஆரியன். இப்போ என்னோட உலகம் பர்ஃபெக்டா டிரான்ஸ்பரண்டா தெரியுது. ஆரியன், ஸ்வேதா ஒருத்தனை அவ உயிரை விட அதிகமாக லவ் பண்ணிருக்கு. என்ன ரீசன்னு தெரியல, ஆனா அவனை விட்டு அவ பிரிஞ்சுட்டா. எனக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயிருந்தது. என் பொண்ணு கௌரி பிறந்த ஒரே வாரத்தில் என் பொண்டாட்டி செத்து போயிட்டா. அந்த துக்கத்தில் இருக்கும்போது ஸ்வேதாவோட அப்பா எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வச்சாரு.
கல்யாணத்துக்கு ஸ்வேதா மனதார ஒத்துக்கிட்டான் தான் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அவ காதலன் மேலே இருந்த கோபத்தாலையும் தான் வாழ்க்கை மேலே இருந்த வெறுப்பாலையும் என்ன கல்யாணம் பண்ணியிருக்கான்னு எனக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. அதுக்குள்ள எல்லாம் முடிஞ்சு போச்சு ஆரியன். என் பொண்ணுக்கு இந்த உலகத்தில் தெரியாமல் இருக்கிற விஷயம் என்ன தெரியுமா? ஸ்வேதா தன்னோட உண்மையான தாய் இல்லைங்கிறது. இப்போ என் பொண்ணுக்கு 4 வயசு ஆகுது. இந்த 4 வருஷத்துல நாங்கள் 2 பேரும் ஒரே வீட்டில் ஒரே பெட்டில் ஸ்ட்ரேஞ்சர்ஸ் மாதிரி தான் இருக்கோம். ஸ்வேதா ரொம்ப நல்லவ, ரொம்ப நல்லவ. ஆனால் நான் தான் தப்பு பண்ணிட்டேன். But I still don't know Arya if that guy is lucky or unlucky. Anyway, I'm sorry Arya, உங்களை கூட்டிகிட்டு வந்து நான் உங்களை ரொம்ப போர் அடிச்சிட்டேன். Ladies and gentlemen, our most ambitious event is nearing. We all have to work very hard. Okay?
Sure boss.
Excuse me. Hello.
Mr. Patil, I've got some good news for you.
Yes? Okay.
Your proposal for Sports Academy in New York <laughs> has been sanctioned.
Okay.
All the best.
Thank you. Thank you very much. Guys, I have a very good news for you. I just got a phone call from New York and we are going to be opening Patil's Sports Academy in New York. Oh, wow. Congratulations. We have to celebrate.
Congrats boss.
Thank you, Aryan. All my dreams are coming true.
Of course.
Please உட்காருங்க. Aryan, நான் நியூயார்க் போயிட்டு வர்றதுக்கு 1 month ஆகிடும்.
ஓகே.
நான் வர்றதுக்குள்ள காம்படிஷன்ஸ் எல்லாம் ஸ்டார்ட் ஆகிடும். கோல்டு மெடல் ஏன் கைக்கு வர வைக்க வேண்டியது உங்களோட பொறுப்பு.
100% boss. இது உங்க ஆசை மட்டுமே இல்லை, என்னோட ஆசையும் கூட.
Thank you Aryan.
Good luck once again boss. Hello, is that Singapore Airlines? This is regarding a flight to New York. Yeah, New York. Passenger name is Surender Patil. I have already emailed you. Yeah. Is the flight is on right time? Ah, thank you. Boss, flight timingல எந்த சேஞ்சும் இல்லை.
Thank you Aryan.
சடனா நீங்க மீட்டிங் பிளான் பண்றீங்க, எப்ப போறீங்க எப்ப வரீங்கன்னு எதுவுமே சொல்றது இல்ல. கௌரி கிட்ட நான் என்ன சொல்லுவேன்?
நீ ஏன் சமாதானப்படுத்த? You know how my work is. சீக்கிரம் வந்துடுறேன். Take care of Gowri and take care of yourself. வரேன்.
Have a safe trip. Take care and eat on time.
ம்.
Bye. All in all, என்ன லாக் பண்ணாத. விடு, என்னை விட்டு விட்டுன்னு சொல்றேன்ல, விட்டுடு.
மாமியார், நீங்க என்ன தயவு செஞ்சு மன்னிக்கணும்.
என்ன பண்ற?
தயவு செஞ்சு என்ன மறுபடியும் மன்னிச்சிடுங்க. இதுதான் எனக்கு லாஸ்ட் சான்ஸ். ஃபர்ஸ்ட் நைட்டு எனக்கு நடந்தே தீரணும்.
என்ன விடு, என்ன விட்டு.
பாய் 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 மாமியார், see you. First இதை புடுங்குறேன். Mobile off, light off, candle on, start the music. பொண்டாட்டி ஒயின் அடிச்சிட்டு இருக்கு.
ஐயோ devil! Mummy devil! Mummy devil!
நான் டெவில் இல்ல, நான் உன்னோட ஹஸ்பண்ட் ஆலினால் அழகு ராஜா.
My God! Oh,
ஏய் ஜாங்கிரி குட்டி, ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு ரெடி.
நானும் ரெடி.
ஏ
My darling, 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 கட்டல் உடைஞ்சு போச்சு. கட்டல் broken up man.
கட்டில் உடஞ்சே தீரணும், ஃபர்ஸ்ட் நைட் நடந்தே தீரணும், நமக்கு குழந்தை பிறந்தே தீரணும், திருப்பதி கூட்டி போய் மொட்டை அடிச்சு தீரணும்.
சீ போங்க டார்லிங், நீங்க ரொம்ப ஃபன்னி.
பின்ன யாரு நானு?